கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். தலைகளை தாழ்த்தி கொஞ்சம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்களோடு கூட பேசுவீராக ஆண்டவரே. உம்மோட சத்தத்தை கேட்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். எங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்துவீராக, எங்கள் செவிகளை ஆயத்தப்படுத்துவீராக. மனம் திரும்புகிற இருதயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. எங்களோடு கூட பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? கர்த்தர் நிச்சயமாக பேசுவார், நம்பிக்கையாக இருக்கிறீங்களா? ஆமேன். ஸ்தோத்திரம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை எல்லாரும் எடுத்துக்கலாம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்று படிக்கிறீங்களா? தேசத்து ஜனங்கள் எல்லாரும் மகிழ்ந்தார்கள். அத்தாலியாளை பட்டயத்தால் கொன்ற பின்பு நகரம் அமெரிக்கையாயிற்று. இதுதான் இன்னைக்கு தீம் வசனம். என்னது? தேசத்து ஜனங்கள் எல்லாம் மகிழ்ந்தார்கள், அத்தாலியாளை பட்டயத்தால் கொன்ற பின்பு நகரம் அமெரிக்கா இருந்தது. எவ்வளோ ஆச்சரியமா இருக்குது பாருங்க. ஒரு ஆளை கொன்ன பிறகுதான் ஒரு மகிழ்ச்சியே வருதாம் ஜனங்களுக்கு. ஒரு ஆள் போட்டு தள்ளின பிறகுதான் அந்த நகரத்துக்கே என்ன வருது? அமெரிக்கா வருது. ஒரு பெரிய சந்தோஷம் வருதான். அது யார் ஆளு? பேர் என்ன சொல்லுங்க? அத்தாலியாள். இதுதான் டாபிக் இன்னைக்கு. சரி, இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் யாராவது ஒரு ஆள் செத்தாதான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். ஒன்று எல்லாம் யோசிப்பீங்க, கரெக்டாக அவங்கள தான் பேசுகிறாங்க, அவங்க தான் நம்ம என்ன காலி பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த ஒரு ஆள் யாருன்னு நான் சொல்கிறேன், அத்தாலியாள் யாருன்னு நான் சொல்கிறேன், சரியா? அந்த ஆள் நம்ம வாழ்க்கையை விட்டு வெளியேறினா தான் நம்ம அமெரிக்கா இருக்க முடியும். அந்த அத்தாலியாள் யாரோ, அந்த அத்தாலியாள் நம்ம வாழ்க்கையை விட்டு வெளியேறின போது அவங்களை கொன்று போட்டால் தான் நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆமேன், ஆமேன். அந்த அத்தாலியாள் யாருன்னு படிக்கலாமா? ஆ சரி வாங்க. ரெண்டு நாளாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
அகசியாவின் தாயாகிய அத்தாலியாள் தன் குமாரன் இறந்து போனதை கண்டபோது அவள் எழும்பி யூதா குடும்பத்தில் உள்ள ராஜவம்சமான யாவரையும்
ஆ ம் அவள் எழும்பி யூதா குடும்பத்தில் உள்ள ராஜவம்சமான யாவரையும் சங்காரம் பண்ணினாள்.
சங்காரம் பண்ணினாள்.
இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். படிச்சிங்களா எல்லாரும்? புரிஞ்சிச்சா? என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாங்க? சங்காரம் பண்ணாங்க. யாரை சங்காரம் பண்ணாங்க? ராஜ வம்சத்துல உள்ள எல்லாரையும் என்ன பண்ணியிருக்கிறாரு? அந்த அந்த அத்தாலியாள் என்ன பண்ணியிருக்கிறா? சங்காரம் பண்ணியிருக்கிறார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ராஜ வம்சத்துல பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் அடுத்தது நான் ராஜாவா ஆகக்கூடும் சொல்லி சின்ன வயதுல இருந்தே ட்ரெயின் பண்ணுவாங்க. தெரியுமா? தெரியுமா? அப்போ அவங்க படிப்புற படிப்பு எப்படி இருக்கும்? நான் ராஜாவாகணும், நான் ராஜாவாகனா இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கணும். தன்னுடைய முயற்சி, தன்னுடைய பிரயாசங்கள், தன்னுடைய படிப்பு, தன்னுடைய இளம் பருவத்திலிருந்து அவங்க வளரும் போது ஒவ்வொரு நாளும் அவங்க எதுக்காக ப்ரிப்பேர் ஆகுறாங்கன்னா, நாளைக்கு நான் ராஜாவா ஆவேன், நாளைக்கு ஒரு பெரிய பொசிஷன்ல என்ன பண்ணுவேன், வந்து நிற்பேன், நாளைக்கு ஒரு பெரிய லெவல்ல நான் வந்து நிற்பேன், ஏன்னா நான் ராஜாவினோட பிள்ளை, அந்த பொசிஷன்ல என்ன பண்ணுவேன், ஒரு நாள் நான் வருவேன். அந்த வரு அந்த அந்த நாளுக்காக சின்ன வயதுல இருந்தே என்ன பண்றாங்க, பழகுறாங்க, ப்ரிப்பேர் ஆகுறாங்க. ஒரு காரியத்தை கத்தர் உங்களுக்காக ஒரு திட்டத்தை கத்தர் வச்சிருக்கிறார். வச்சிருக்கிறாரா இல்லையா? ஆமேன். சின்ன வயசுல இருந்து நீங்க பிறக்கிறதுக்கு முன்பதாக, உலகம் தோற்றத்துக்கு முன்பதாக உங்களுக்குன்னு ஒரு திட்டத்தை கத்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, வச்சிருக்கிறார். அதற்கான ப்ரிப்பரேஷனாக நீங்க பிறந்ததுல இருந்து நீ கொண்டு திரும்பி பாருங்க, உங்க வாழ்க்கையில எப்படி இருந்தோம், எதெல்லாம் கத்தர் ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து இப்போ இந்த நிலைமையில வந்து உட்கார வச்சிருக்கிறார். கரெக்டா? கரெக்டா? சரி. அப்போ இந்த மாதிரி ட்ரெயின் பண்ண ஒரு நபரை, ஒரு நபரை மாத்திரம் இல்லை, முழு குடும்பத்தையும் அழித்தவள் யாரு? அத்தாலியாள். அப்ப என்ன கத்தர் பேசுறாருன்னா, உன் மேல ஒரு திட்டத்தை கத்தர் வச்சிருக்கிறாரு, அந்த திட்டத்தை அழிக்கிறவர் பேர் தான் அத்தாலியாள். கரெக்டா? ஆமா. அந்த அத்தாலியால உயிரோட வைக்கணுமா, கொன்று போடணுமா? கொன்று போடணும். கரெக்டா? சரி. அந்த அத்தாலியாள் ஒருவேளை உங்க பாவமா இருக்கலாம். உங்களுக்குன்னு கத்தர் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார்ல, உங்களுக்குன்னு கத்தர் ஒரு நோக்கத்தை கத்தர் வச்சிருக்கிறார்ல. அப்ப அந்த அத்தாலியாள் ஒருவேளை உங்க சோம்பேறித்தனமா கூட இருக்கலாம். நீங்க பெரிய நிலைமையில வைக்கணும்னு கத்தர் உங்க மேல பெரிய ஆசை வச்சிருக்கிறாரு. ஆனா உங்க சோம்பேறித்தனத்தினால என்ன இல்லை, ட்ரெயின் ஆகல. அந்த சோம்பேறித்தனம் என்ன பண்ணுதுன்னா உங்களோட திறமையெல்லாம் கொன்று போடுது. அப்ப அந்த அத்தாலியாள் ஒருவேளை உங்க சோம்பேறித்தனமா இருக்கலாம், இல்லை தூக்க மயக்கமா இருக்கலாம், இல்லை என்ன சொல்ல அலட்சியமா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு தெரியும் உங்க லைஃபு எது. அந்த அத்தாலியாள் இன்னைக்கு யோசிக்கணும், எது என்னை கொன்று போடுது, கத்தர் எனக்கு வச்சிருக்கிற திட்டத்துக்கு நேராக என்னை நடத்தாம எது என்னை திசை மாற பண்ணுது, எது அந்த காரியத்தை கொன்று போடுதுன்னு நீங்கள் யோசிக்கணும். ஒருவேளை பயமாக கூட இருக்கலாம், எதுக்கு எடுத்தாலும் பயம். அந்த பயம் என்ன பண்ணும், கத்தருடைய நோக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற விடாமல் பண்ணும். ஒருவேளை சந்தேகமாக கூட இருக்கலாம். அந்த சந்தேகம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய தடைகளாக நிற்கும். அந்த அத்தாலியில இன்னைக்கு கொன்று போடணும். எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீங்க?
கொன்று போடுவீங்களா? சில நேரத்தில் அந்த அத்தாலியல் உங்கள் பாஸாக கூட இருக்கலாம். உங்கள் பாஸ்னால் லிட்ரலி உங்கள் பாஸ் இல்லை, உங்கள் பாஸுக்கு பின்னாடி கிரியை செய்கிற அந்த அத்தாலியலின் ஆவி. புரியுதா? இது ஒரு அசுத்த ஆவி. அசுத்த ஆவி. பிசாசு என்ன பண்ணுவான்? திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருவான். அப்போ அந்த அழிக்கிறது எது? அத்தாலியல். அத்தாலியலின் ஆவி. புரியுதா? அப்போ ஒருவேளை பாஸுக்குள்ள நீங்கள் முன்னேறக்கூடாது. நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கும் போதெல்லாம், உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வரணும்னு நினைக்கும் போதெல்லாம், அந்த இடத்துல உங்களை மட்டம் தட்டுறதுக்கே, உங்களை போட்டு அமுக்கிறதுக்கே அந்த பாஸ் கிரியை செய்வான். அப்போ அவனுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன ஆவி? அத்தாலியலின் ஆவி. அதை கொன்று போடணுமா வேணாமா? கொன்று போட்டே ஆகணும். அப்பதான் நீங்க உயர முடியும். அவ அத்தாலியல் செத்தாதான் உங்க குடும்பத்துல சமாதானம் உண்டாகும். அத்தாலியல் செத்தாதான் உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி வரும். சரியா? வசனத்துல அப்படி தானே சொல்லப்பட்டிருக்குது. ஒருவேளை உங்க ரிலேட்டிவா கூட இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஏதோ ஒரு அத்தாலியல், நான் என்ன பண்ணாலும் என்னை வந்து சரின்னு சொல்ல மாட்றாங்க, எது எடுத்தாலும் நெகட்டிவாக பேசி என்னை வந்து அப்படியே டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க, நான் மேன்மையாக வரணும்னு நினைக்கிறேன், இதை படிக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை இதை சாதிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல, எல்லாத்துக்கும் அப்படியே தடைக்கல் வைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அந்த குறிப்பிட்ட ரிலேட்டிவ்க்கு பின்னாடி நிற்கிறது என்னன்னா அத்தாலியலின் ஆவி. சரியா? அந்த நபர் உங்களுக்கு எதிரி கிடையாது. அந்த நபருக்கு பின்னாடி இருக்கிற அந்த அத்தாலியல் ஆவியை நீங்கள் அழிச்சே ஆகணும். சரியா? ஆயத்தமாக இருக்கிறீங்களா? செய்வீங்களா? நெக்ஸ்ட்டு, ஒருவேளை இந்த அத்தாலியலின் ஆவி உங்கள் குணமாக கூட இருக்கலாம். உங்கள் குணம் விட்டு கொடுக்க முடியாத குணம் இருக்கலாம், இல்லை கோல் பேசுகிற குணமாக இருக்கலாம், இல்லை பொறாமை வச்சிருக்கிற குணமாக இருக்கலாம், இல்லை வந்து என்ன சொல்கிறது பெருமை இருக்கிற குணமாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், எதிர்த்து எதிர்த்து பேசுகிறதா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். கர்த்தருடைய திட்டம் நிறைவேறக்கூடாதபடிக்கு ஏதாவது ஒரு குணம் உங்களை தடை செய்யுதுன்னா அதுதான் அத்தாலியல் உங்கள் குடும்பத்தில். அந்த அத்தாலியல் இறந்தாதான், செத்தாதான் உங்கள் குடும்பமே என்ன பண்ணும்? சந்தோஷமாக இருக்கும். உங்கள் கோபம்ன்ற அத்தாலியல் அது அடங்கினாதான் உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். புரியுதா? அப்போ அத்தாலியலை கொல்லணுமா வேணாமா? இன்னைக்கு வைராக்கியம் எடுக்கணும். என்ன பண்ணும்? வைராக்கியம் எடுக்கணும். இன்னொரு நபர் வேதத்தில் இருக்கிறாங்க அதே பேசேஜில். இன்னைக்கு அத்தாலியல் பற்றி பார்க்க போகிறோம். இன்னொன்று யோய்தா. சொல்லுங்க, யோய்தா சொல்லுங்க. இந்த அத்தாலியலை கொன்று போட்டது யாருன்னா யோய்தா. அவன் கர்த்தருடைய மனுஷன். அப்ப கர்த்தருடைய மனுஷனா இருக்கிற நீங்களும் நானும் அந்த அத்தாலியல் எதுவானாலும் யாரானாலும் என்ன பண்ணணும்? கொன்று போடணும். அதுதான் உங்களுக்கும் எனக்கும் உள்ள வேலை. சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்துட்டோமா? என்ன ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு? கர்த்தருடைய திட்டத்தை அழிக்கிற அத்தாலியலின் ஆவி. சரி, அது கொன்று போடணும். ரெண்டாவது காரியம், ரெண்டு நாளாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
அந்த பொல்லாத ஸ்திரீயாகிய அத்தாலியாளுடைய மக்கள் தேவனுடைய ஆலயத்தை பலவந்தமாய் திறந்து கர்த்தருடைய ஆலயத்துள்ள பிரதிஷ்டை பண்ணப்பட்டவைகளை எல்லாம் பாகால்களுக்காக செலவு பண்ணி போட்டார்களே என்றான்.
ம் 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 ஆ பாருங்க, அடுத்து அத்தாலியாள் என்ன பண்றா? பயங்கர துணிகரமாக ஒரு காரியத்தை பண்றா. என்னன்னா, கர்த்தருடைய ஆலயத்துக்கு உரியதை பலவந்தமாக பிடிச்சி எடுத்து உலகத்துக்கு பாகாலுக்கு அவ செலவு பண்றா. சரியா? இந்த இந்த காரியம் டெய்லி டெய்லி நம்ம வாழ்க்கையில் நடக்குது. நம்ம நினைக்கிறோம் அந்த அத்தாலியாள் தான் ரொம்ப மோசமானவன் நினைக்கிறோம். இல்லை, கர்த்தர் நம்ம மேலே கர்த்தர் சொல்றார், நீ தான் அந்த அத்தாலியாள். நீ கர்த்தருடைய காரியத்தை அலட்சியமாக எண்ணி அதை பலவந்தமாக பிடிச்சி எடுத்து உலகத்துக்காக நீ ஸ்பெண்ட் பண்ற. உன்னுடைய ஜீவனை, உன்னுடைய சரீரத்தை, கர்த்தருடைய பிரசன்னத்தில் இருக்க வேண்டிய அந்த சரீரத்தை, கர்த்தருடைய சமூகத்தில் நிற்க வேண்டிய அந்த நேரத்தை நீ என்ன பண்ற? அதை எல்லாத்தையும் பலவந்தமாக எடுத்து எங்கே போய் நிற்கிற? உலக காரியத்துக்கு போய் நிற்கிற. அப்போ அது என்ன பண்ணணும்? அந்த அத்தாலியாள் இன்னைக்கு மறிச்சே ஆகணும். கர்த்தருடையதை வேத வசனத்தில் இப்படி ஒரு வசனம் இருக்குது, ராயனுடையதை ராயனுக்கு கொடுக்கணும், தேவனுடையதை தேவனுக்கு கொடுக்கணும். அப்போ தேவனுடையதை தேவனுக்கு கொடுக்குறோமா? பத்தில் ஒன்று கொடுக்கணும்னு வசனம் சொல்லுது. பத்தில் ஒன்று கொடுக்குறோமா? அப்படின்னு கொடுத்துருந்தா ரெண்டரை மணி நேரம் இன்னைக்கு சபையில் வந்து இருக்கணும். ரெண்டரை மணி நேரம் கர்த்தருடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் ஆராதிக்கணும், ஜெபிக்கணும், துதிக்கணும். செய்கிறோமா? செய்யலைன்னா அத்தாலியாள் ஆவி உள்ள கிரியை செய்யுது. அந்த அத்தாலியாள் ஆவி உள்ள கிரியை செய்ய கிரியை செய்ய மகிழ்ச்சின்றதே வீட்டில் இருக்காது, சந்தோஷன்றது இருக்காது, நிம்மதி இருக்காது, மறிச்சு கொண்டே இருப்போம். யார் யாரெல்லாம் தேவ சமூகத்தில் நிற்கணும்னு நினைக்கிற ஆள்களை அழிக்கிறது அத்தாலியனுடைய கிரியை. அப்போது தேவனுடையதை தேவனுக்கு கொடுக்குறோமா? சில நேரத்தில் தேவன் வசனத்தில் இருக்க பிரதிஷ்டை பண்ணதெல்லாம் எடுத்து பாகாலுக்காக செலவு பண்ணினார்கள். சில காரியத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம் இல்லையா? தீர்மானம் எடுத்திருக்கிறோம். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது நிறைய தீர்மானம் எடுத்தோம், கரெக்டா? அப்போ அந்த தீர்மானத்தை நம்ம செய்யலைனாலே என்ன ஆகுது? அதை எடுத்து பா என்னது அத்தாலியில போல என்ன ஆகுது? எடுத்து பாகாலுக்கு கொடுக்குறோன்னு அர்த்தம். அந்த தீர்மானத்தை நம்ம செய்யலை, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கர்த்தருக்கு கொடுக்கல, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தல, கர்த்தருடைய சமூகத்தில் இருக்க வேண்டிய நம்ம கர்த்தருடைய ஆலயத்தை தேடுறதே கிடையாது. கர்த்தருடைய பிரகாரத்தை என்ன பண்றது இல்லை, தேடுறதே கிடையாது. அதை தவிர மற்றது எங்கேயாவது ஒரு லாபம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஓடுறோம். ஓடுறோமா இல்லையா? கர்த்தருடைய ஆலயத்தை வர்றதை காட்டிலும் வெளியில ஓடுறோம். வெளியில பல சுகத்துக்காக ஓடுறோம், வேலைக்காக ஓடுறோம், பணத்துக்காக ஓடுறோம். அப்ப இதெல்லாம் என்ன ஆவி?
அத்தாலியலின் ஆவி. அது இன்னைக்கு என்ன பண்ணணும்? தேவ மனுஷர்களாகிய யோய்தாவாகிய நீங்களும் நானும் அதை என்ன பண்ணணும்? கொன்று போடணும். ஆமேன், ஆமேன். யோய்தா என்ன பண்ணாருன்னு பார்க்கலாமா? அதே இருபத்தி நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம்.
அப்படியே வேலையை விசாரிக்கிறவர்கள் தங்கள் கையினாலே வேலையை நடத்தேற பண்ணி தேவனுடைய ஆலயத்தை அதன் முந்தின சீருக்கு கொண்டு வந்து அதை பலப்படுத்தினார்கள்.
ம் ஆ ம் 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 தேவனுடைய ஆலயத்தை அதை முந்தின சீருக்கு கொண்டு வந்து பலப்படுத்தினார்கள். இதுதான் யோய்தாவனோட வேலை. நீங்களும் நானும் என்ன பண்ணோம்னா தேவ ஆலயத்தை முந்தின சீருக்கு கொண்டு வரணும். அதுதான் நம்ம வேலை. இன்னும் கொஞ்சம் ஒழுங்கீனம் பண்ணி இன்னும் கொஞ்சம் தேவ நாமத்தை தேவ ஆலயத்தை நம்ம கெடுக்கக்கூடாது, அத்தாலியால போல பண்ணக்கூடாது. ஸோ யோய்தாவை போல என்ன பண்ணணும்? நீங்களும் நானும் ஆலயத்தை முந்தின சீருக்கு என்ன பண்ணணும்? கொண்டு வரணும், பிரயாசப்படணும், ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், தேவ சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், தேவ பந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த கட்டிடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதில் தேவன் உலாவுகிறார். இந்த சபைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுதான் யோய்தாவாகிய நீங்களும் நானும் பண்ண வேண்டிய காரியம். இதுக்கு மாறா நீங்க பண்ணீங்கன்னா அத்தாலியின் ஆவி உள்ள என்ன பண்ணுது? கிரியை செய்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களை அழிக்கும்னு அர்த்தம். புரியுதுங்களா? சரி, ரெண்டாவது பாயிண்ட் என்னது? தேவனுக்குரியதை தேவனுக்கு கொடுக்கணும். சரி, மூணாவது பாயிண்ட்டு இருபத்தி மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
ஜனங்கள் ஓடி வந்து ராஜாவை புகழுகிற சத்தத்தை அத்தாலியாள் கேட்டபோது அவள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஜனங்களிடத்தில் வந்து, இதோ நடையில் உள்ள தன்னுடைய தூண் அண்டையிலே ராஜா நிற்கிறதையும் ராஜா அண்டையில் நிற்கிற பிரபுக்களையும் எக்காலம் ஊதுகிறவர்களையும் தேசத்து ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டு எக்காலங்கள் ஊதுகிறதையும் கீத வாத்தியங்களை பிடித்து கொண்டு
ம் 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 படி. ம் ம் ராஜா நிற்கிறதையும் ராஜா வண்டையில் நிற்கிற பிரபுக்களையும் எக்காலம் ஊதுகிறவர்களையும் தேசத்து ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டு எக்காலங்கள் ஊதுகிறதையும் கீத வாத்தியங்களை பிடித்து கொண்டு பாடகரும் சங்கீத தலைவரும் துதிக்கிறதையும் கண்டாள்.
பாடகரும் சங்கீத தலைவரும் துதிக்கிறதையும் கண்டாள். அப்பொழுது அத்தாலியாள் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு துரோகம் துரோகம் என்று கூவினாள்
அப்போது அத்தாலியாள் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு துரோகம் துரோகம் என்று கூவினாள்.
கூவினாள்.
இது என்னத்தை குறிக்குது? ஒரு ராஜா தேவ ஆலயத்தில் நிற்கிறாரு, அந்த ராஜாவை புகழ்ந்து பாடுறாங்க, அவரை துதிக்கிறாங்க. இவளுக்கு என்ன ஆகுது? கோபமும் எரிச்சலும் கோபமும் வருது. ட்ரெஸ்ஸை கிழிச்சுக்கிட்டு கத்துறாளாம். அப்பனா இது என்ன ஆவின்னு பாருங்க. கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய மகிமையை செலுத்தாம அது அதை செலுத்துறவங்களை விரோதிக்கிற ஆவி. கரெக்டா? ஆராதனைக்கு விரோதமா எழும்புகிற ஆவி என்ன ஆவி? அத்தாலியாளுடைய ஆவி. புரியுதா நான் சொல்றது? ஒரு ராஜா தேவாலயத்துல நிற்கிறாருன்னா நீனும் நானும் சந்தோஷப்படணும். தேவாலயத்துக்கு வரணும்னாலே, ஆராதனை நேரம்னாலே மகிழ்ச்சியோடு ஆனந்த சத்தத்தோடு ஓடி வருகிற ஜனம்தான் தேவனுடைய ஜனம். ஆனா தேவாலயத்துக்கு வர்றதுனாலே கசப்பு. ஏழு மணிக்கு ஆராதனை, சாரி ஆறரை மணிக்கு ஆராதனைனா ஏழே காலுக்கு வந்தா அது அத்தாலியலின் ஆவின்னு அர்த்தம். புரியுதா? ஆறரை மணி ஆராதனைனா ஆறரை மணிக்கு இங்க நிக்கணும். கர்த்தருடைய ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற விசுவாசிகள் மட்டும்தான் கர்த்தரால நேசிக்கப்படுகிறவர்கள். சும்மா எல்லாருக்கும் ஆசீர்வாதம்லாம் கர்த்தர் தரமாட்டார். அவரை மகிமைப்படுத்துற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து ஆசீர்வதிப்பேன்னு சொல்ற. அப்ப நீ மகிமைப்படுத்தினா மட்டும்தான் கர்த்தர் வருவார். நீ கனவீனப்படுத்தினா, நீ லேட்டா வந்தினா, ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கலனா உன்னை கர்த்தர் கனம் பண்ணுவார் நீங்க நினைக்கவே நினைக்க கூடாது. புரியுதா? நான் என் வாழ்க்கை மாறிடும், நான் இயேசுவை தான் தேடுறேன், என் வாழ்க்கை செழிப்பா மாறினா சான்ஸே இல்லை. நீ கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை என்ன பண்ணணும்? கொடுக்கணும். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை என்ன பண்ணணும்? கொடுக்கணும். அவர் நல்லா படிங்க. இதோ நடையிலுள்ள தன்னுடைய தூணண்டையில் ம் ராஜா நிற்கிறதையும்
தன்னுடைய தூணண்டையிலே ராஜா நிற்கிறதையும் ராஜா வண்டையில் நிற்கிற பிரபுக்களையும் எக்காலம் ஊதுகிறவர்களையும் தேசத்து ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டு
ஆ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவங்களையும் எல்லாரும் தேவ ஜனங்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டு எக்காலங்கள் ஊதுற போது
எக்காலங்கள் ஊதுகிறதையும் கீத வாத்தியங்களை பிடித்து கொண்டு பாடகரும் சங்கீத தலைவரும் துதிக்கிறதையும் கண்டாள்.
கீத வாத்தியங்களை பிடித்து கொண்டு பாடகரும் சங்கீத தலைவரும் துதிக்கிறதை அவ கண்டா. அந்த அந்த துதி தான் கர்த்தர் விரும்புகிற காரியம்.
அப்பொழுது அத்தா
உண்மையா? உண்மையா சொல்லுங்க. அதை விரும்பாதவள் யாரு? அத்தாலியாள். அப்ப நீங்க கர்த்தருடைய நேரத்தை, அதாவது ஆராதனைக்கு நெக்லெக்ட் பண்ணி லேட்டா வரீங்கன்னா நீங்க அத்தாலியாலா மாறிட்டீங்கன்னு அர்த்தம். புரியுதா? அந்த நேரத்தை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நான் கொடுக்கல, இன்னைக்கு நான் கொடுக்கல அப்படின்னா நீங்க தான் அந்த அத்தாலியல். இன்னைக்கு அந்த அத்தாலியலை கொன்று போட்டாதான் இந்த சபை மகிழ்ச்சியா இருக்கும். புரியுதுங்களா? இந்த சபை அமெரிக்கா ஆகும் இல்லையா? அப்ப ஆராதனைக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை என்ன பண்ணணும்? கொடுக்கணும். தேவ சமூகத்துல வரோம்ல, ஆராதனை அந்த ஒழுங்குக்குள்ள இருக்கிறோம், வசனத்தை கேட்கிறோம்ல, கொடுக்குறோம்ல, சாட்சி சொல்றோம்ல, இது எல்லாமே கர்த்தரை ஆராதிக்கிறது. அப்ப அந்த ஆராதனையை ஒழுங்கா செஞ்சாதான் கர்த்தர் நம்ம மேல பிரியப்படுவார். இந்த காரியத்தை யார் செஞ்சா? யோய்தா செஞ்சான். யோய்தாவாகிய நீங்களும் நானும் அதே மாதிரி செய்யணும். செய்வீங்களா? மூன்று காரியம் சொன்னேன். என்ன சொன்னேன்? முதலாவது, கர்த்தருடைய திட்டத்துக்கு விரோதமாய் நிற்கிற அத்தாலியலின் ஆவி. ரெண்டு, தேவனுடையதை தேவனுக்கு கொடுக்காம தடை பண்ணி தூக்கிட்டு போய் உலகத்துக்கு கொடுக்கறது ரெண்டாவது அத்தாலியாளின் ஆவி. மூன்றாவது ஆராதிக்க முடியாம தடை பண்ணுகிற ஆவி. நீ ஆராதிச்சாலே சில பேர் பாட்டு பாட ஆரம்பிச்சாலே கொட்டாவி வருது. ஏன்? உள்ள இருக்கிற ஆவி வேற, சரியில்லை. ஆராதிச்சா கண்ணை மூட முடியல, சில பேருக்கு கையை உயர்த்த முடியல, தன்னை மறந்து கத்தரை ஆராதிக்க முடியல. அங்கேயும் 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 கண்ணு போகுது. ஏன்? உள்ள என்ன இல்லை? நல்ல ஆவி இல்லை, அசுத்த ஆவி உள்ள இருக்குதுன்னு அர்த்தம். அத்தாலியாளின் ஆவி என்ன பண்ணுது? உள்ள இருக்கும். அவ தான் என்ன பண்றா? கிழிச்சிக்கிட்டு துரோகம் துரோகம்னு கத்துறா. அடுத்தது படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆசாரியனாகிய யோய்தா இராணுவ தலைவராகிய நூறு பேருக்கு அதிகாரிகள் ஆனவர்களை வெளியே அழைத்து அவர்களை நோக்கி, இவளை வரிசைக்கு புறம்பே கொண்டு போங்கள், இவளை பின்பற்றுகிறவனை பட்டயத்தால் வெட்டி போடுங்கள் என்றான்.
ம் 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 ஆ பதினஞ்சாம் வசனம். ஆ
அவர்கள் அவளுக்கு இடமுண்டாகின போது அவள் ராஜாவின் அரண்மனையில் இருக்கிற குதிரைகளின் வாசலுக்குள் பிரவேசிக்கும் இடம் மட்டும் போனாள்.
ம் ம் ம்
இங்கே அவளை கொன்று கொன்று போட்டார்கள்.
அங்கே அவளை கொன்று போட்டாங்க.
கொன்று போட்டார்கள்.
அந்த குணம் கண்டிப்பாக கொன்று போட்டே ஆகணும். கர்த்தரை ஆராதிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்களை மாற்றிக்கோங்க. அந்த பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க. சீக்கிரமாக வாங்க. சீக்கிரமாக வந்து யார் இங்கே நடத்துகிறாங்களோ இல்லையோ, நடத்தவே இல்லைனாலும் வச்சுக்கோங்களேன், எம்டியாகவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பாட்டு நீங்களும் ஆண்டவரும் அப்படியே ஆண்டவரை முன்னாடி வச்சு நீங்கள் பாட்டு புகழ்ந்து அவரை ஆராதிச்சு ராஜா முன்னாடி இருக்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு நல்லா ஆராதிங்க. இதுக்கு முன்னாடி வசனம் இருக்குது, ராஜா வாழ்க ராஜா வாழ்கன்னு சொல்லி ஜனங்கள் எல்லாம் ஆர்ப்பரிக்கிறாங்க. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஜனங்க எல்லாம் கத்தரை ஆராதிக்கிறாங்க. கத்தரை ஆராதிக்கிற சமயத்தில், கத்தரை தேடுகிற சமயத்தில் அவரை தேடுங்க, இல்லையா? அப்போ கத்தர் நிச்சயமாக நன்மை செய்வார். இப்போ யோய்தாவை பாருங்க. யோய்தா என்ன பண்ணார்னா, இருபதாம் வசனம்.
நூறு பேருக்கு அதிபதிகளையும் பெரியவர்களையும் ஜனத்தை ஆளுகிறவர்களையும் தேசத்து சமஸ்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு ராஜாவை கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து
ம் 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 ராஜாவை கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து இறங்க பண்ணி உயர்ந்த வாசல் வழியாய் ராஜா அரண்மனைக்குள் அழைத்து வந்து
இறங்க பண்ணி உயர்ந்த வாசல் வழியாய் ராஜா அரண்மனைக்கு அழைத்து கொண்டு அழைத்து வந்து அரசாளும் சிங்காசனத்தின் மேல்
அரசாளும் சிங்காசனத்தின் மேல் ராஜாவை உட்கார பண்ணினார்கள்.
ராஜாவை உட்கார பண்ணினார்கள்.
ஏதோ சபையில வந்துட்டு பப்ளிக்கை வந்துட்டு கர்த்தரை இயேசுவே ராஜா ராஜா ராஜான்னு சொல்லி அவர் அந்த இடத்துல மட்டும் புகழாம, அந்த இடத்துல மட்டும் அவரை உயர்த்தாம, அந்த இடத்துல மட்டும் அவரை ஆராதிச்சு, அந்த இடத்துல மட்டும் எல்லாருக்கும் முன்பதாக ஒரு சீன் போடாம அவங்கள எங்க கொண்டு வர்ற ராஜாவை உயர்ந்த வாசல் வழியாய் ராஜா அரண்மனைக்குள்ள கொண் அழைத்து வந்து அரசாளும் சிங்காசனத்தின் மேல்
உயர்ந்த வாசல் வழியாய் ராஜ அரண்மனைக்குள் அழைத்து வந்து அரசாளும் சிங்காசனத்தின் மேல் ராஜாவை உட்கார பண்ணினார்கள்.
ராஜாவை உட்கார பண்ணினார். அப்படின்னா என்னன்னா, அவரை கூட்டிட்டு போய் உங்க வீட்டில் ஒரு சிங்காசனம் போட்டு, ஆண்டவரே என் குடும்பத்தை நீங்க தான் ஆளுகை செய்யணும்னு சொல்லி முழு பொறுப்பையும் முழு ஆளுகையும் இயேசு ராஜாவுக்கு கொடுத்தாங்க. ஆமேன். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? ஹல்லேலூயா. இதை தான் யோய்தா பண்ணார். யோய்தாவாகிய நீங்களும் நானும் அதை தான் பண்ணணும். இங்கே ஆராதிக்கிறது மட்டும் இல்லை, வீட்டுக்கு கொண்டு போய் வீட்டில் வச்சு ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நீங்கள் தான் என் ராஜா, நீங்கள் தான் என் தெய்வம்னு சொல்லி ஆளுகையும் சிங்காசனத்தையும் எல்லா உரிமையும் என்ன பண்ணணும்? இயேசுவுக்கு கொடுக்கணும். செய்வோமா? செய்யலாமா? ஆமேன். அவர் ஆளுகை செய்ய ஆரம்பித்தா எல்லாமே மாறி போயிடும். ஆமேன். அவர் ராஜாவாக நம்ம குடும்பத்தில் இருந்தால் எல்லாமே சூப்பராக மாறிடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ நீங்களும் நானும் தான் யோய்தா. மூணு காரியம் சொன்னோமா? யோய்தா பண்ண காரியம், அத்தாலியலை கொன்று போட்டாள். அத்தாலியல் செத்தாதான் உங்கள் வாழ்க்கை உருப்பிடும். அத்தாலியல் செத்தாதான் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகும், உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் உண்டாகும். அந்த அத்தாலியலோட கேரக்டர் தான் மூணு காரியத்தை சொன்னேன். அந்த மூணு காரியத்தையும் நம்ம கடைப்பிடிக்கணும். ஆமென்.